லஞ்சம் கேட்ட பொலிஸ் உத்தியோகத்தருக்கு விளக்கமறியல். திருகோணமலை கிண்ணியா பொலிஸ் நிலையத்தில் லஞ்சம் கேட்ட பொலிஸ் உத்தியோகத்தரை எதிர்வரும் ஜூன் மாதம் 9ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மோட்டார் சைக்கிள் ஓட்டிய சிறுவன் தொடர்பில் 10,000 ரூபாய் லஞ்சம் கேட்ட கிண்ணியா பொலிஸ் அதிகாரி லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டார். சாரதி உரிமமில்லாமல் மோட்டார் சைக்கிளில் சென்ற சிறுவன் மீது வழக்கு தொடரப்படுவதை தவிர்க்கவே குறித்த 10,000 ரூபாய் இலஞ்சமாக கோரப்பட்டுள்ளது. இதனை அடுத்து சம்பந்தப்பட்ட தரப்பினர் இந்த விடயம் குறித்து லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவிற்கு தெரியப்படுத்தியதை அடுத்து இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து எதிர்வரும் 9ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு திருகோணமலை நீதிமன்றம் கட்டளையிட்டுள்ளது.